International Day of Innocent Children Victims of Aggression. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் நாலு என்ன தினம்? International Day of Innocent Children Victims Aggression. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு எதிரான ஒரு நாளாக வந்து இதை கடைபிடிக்கிறாங்க. குழந்தைகளுக்கு எதிராக வந்து அஹ், நிறைய துன்புறுத்தல் இருக்குது, கடத்தல் இருக்குது, பாலியல் வன்கொடுமை இருக்குது. இது எல்லாத்துக்காகவும் எதிரானதாக ஒரு நாள் வந்து கடைபிடிக்கிறாங்க. யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் வந்து இந்த ஒரு நாளை வந்து கடைபிடிக்கலாம்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்க குழந்தைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும். போர்னால நிறைய பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. சில தேவையில்லாத மனிதர்கள்னால ஏற்படுகிற பாலியல் வன்கொடுமை, இதுக்கெல்லாம் எதிர்த்து குழந்தைகளுக்காக ஒரு நாள் நிற்கிறது தான் இந்த நாள். குழந்தைகளை வந்து ரொம்ப அடக்குமுறை பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து அடக்குமுறை பண்ணுறாங்க. அவங்களுக்கு நிறைய அநீதி இழைக்கிறாங்க. அவங்கள அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு நிறைய துன்பங்கள் இருக்குது. அந்த அக்ரஷன்னால வர குழந்தைகளுக்கு உண்டான தீமைகளுக்கு எதிரான ஒரு நாள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாள் அனுசரிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.